சீதாலட்சுமிக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. என்னப்பா அது வயசான காலம், 65 வயசாச்சு, சரி போ, குழந்தைலாம் ஏதோ கல்யாணம் பண்ணி அவ ஊரில் நிம்மதியாக இருக்கா, நம்ம தனியாக இருக்கோம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அன்றைக்கி கோவிலுக்கு போவோம், முடிஞ்ச அன்றைக்கி வெளியே போயிட்டு கொஞ்சம் காத்தாட நடந்துட்டு வருவோம்லாம் பார்த்தா கூட ஒத்தி வச்சுருக்கான் பாரு. அவள் வந்து எதுக்குமே வந்து ஒத்து வர மாட்டேங்கிறா. அதெல்லாம் முடியாது, நீ போகிறதுனா போய்க்க, நான் வரலன்னு. அவள் வராமல் இவ போகவே முடியாது. அவள் வந்து கூட வந்து தான் ஆகணும், ஆனால் வரமாட்டேங்கிறா. சரி காலையில் எழுந்து கொஞ்சமாக தாஜா பண்ணி, அம்மா கொஞ்சம் ப்ளீஸ் என்ன கூட வாம்மா அப்படின்னா அவள் ஒரு முறை முறைச்சா பாருங்க. ஆமாம் நீ தான் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்த்தியே, அந்த காலத்தில் எத்தனை வாட்டி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு பசிக்கிறது கொஞ்சம் சாப்பாடு போட்டுடு சாப்பாடு போட்டு கேட்டிருக்கியா? நீ சாப்பாடு போட்டிருக்கியா? அந்த நேரத்தில் கூட வேலை செய்யணும்னு சொல்லிட்டு போயிடுவேன். சரி ஒரு அவசர தாகத்துக்கு தண்ணி குடின்னா குடு அப்படின்னாலும் நீ குடிக்க மாட்ட, நீயும் குடிக்க மாட்ட. என்ன பிரச்சனை உன்னோட? எனக்கு வாழ்நாள் முழுக்க உன்னோட பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ என்னமோ புலம்பின்னு இருக்க, நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, நிற்கிறது கஷ்டமாக இருக்குது, வெளியே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு. உனக்கு கொஞ்சமான மனசாட்சி வேண்டாம்? அந்த இளம் வயசில் 35 வயசு 45 வயசில் ஒழுங்காக நீ எனக்கு சோறு போட்டிருந்து, காலாகாலத்துக்கு தூங்கிருந்து, காலாகாலத்துக்கு தண்ணி குடிச்சிருந்து, காலாகாலத்துக்கு நல்ல ஒரு சிஸ்டமாக இருந்திருந்தியானா இப்போ நீ வந்து எங்கிட்ட கெஞ்ச முடியா இருக்குமா? ஏன் எங்கிட்ட நீ கெஞ்சுற? நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு நான் சொல்லியாச்சு. ஆனால் நான் இப்போ பண்ண முடியல, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுங்கிற. நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும்? நல்லா பீக்கில் இருந்த பீரியடில் நீ கொஞ்சமான என்னை கண்டுட்டு இருக்கியா? சும்மா பெரிய மகாராணி மாதிரி போயின்னு இருப்ப, டக்கு டக்குன்னு போவ, டக்கு டக்குன்னு வருவ. ஐயோ கொஞ்சம் கவனிடி, ஒரு டம்ளர் தண்ணி குடிடி அப்படின்னா இரு இரு அதுக்கு டைம் இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம்ப. அப்புறம் தாகத்தில் விரட்ட விட்டுருவ. எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கம்மா, கொஞ்சம் கொடுமையாக நீ என்னை படுத்திருக்க. டேக்கிங் ஃபார் கிராண்டட் பை இங்கிலீஷில். அந்த மாதிரி எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த இவ ஒத்துழைப்பா நம்மளோட, இவளை எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலான்னு. அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். பார்த்தியா, 40 வயசுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி செஞ்ச, இப்போ 65 வயசுக்கு முன்னாடி நான் ஒன்று வச்சு செய்கிறேன் பார்த்தியா, இன்னும் கூட ஒன்று வச்சு செய்வேன், அதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். சீதாலட்சுமி பகீரன் இருந்தது இதை பாடுறியம்மா, நான் தப்பு தாண்டி என்னமோ செஞ்சுட்டேன், ஒரு ஆர்வ கோளாறுல நிறையா வேலை செய்யணும், அதை செய்யணும் இதை செய்யணும், நல்ல ப்ரொமோஷன் வாங்கணும், ஆஃபீஸில் நிறைய சம்பாதிக்கணும், குழந்தைய நல்ல இடத்துல செட்டில் பண்ணணும் அப்படின்னுட்டு. என்ன பண்ணுறது, என் ஹஸ்பண்டும் இந்த மாதிரி ஒரு ஒர்க்கஹாலிக்கு தான். அவரும் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். எப்போவுமே வீண் பிரச்சனையும் அவரால் கிடையாது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. என்ன பண்ணுறது, விதி வந்தது, 70 வயசில் போயிட்டார். இப்போ நான் தனியாக உங்ககிட்ட மாட்டின்னு முழிக்கிறேன். அவர் இருந்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் உன்னை வந்து திருத்தி கிருத்தி என்னோட அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்லுவார். இப்போ இப்படி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நியாயமா நீ பண்ணுறது? நான் உன்னையே நம்பின்னு இருக்கேனே ஆமாம், அந்த காலத்தில் நேரத்துக்கு நீ தூங்க விட்டுருக்கியா? நேரத்துக்கு தூங்க விட்டுருக்கியா? இல்லையே. அப்போ தான் ஆஃபீஸ் ஃபைல் பார்க்குறேம்ப, அப்புறம் அந்த வேலையை செய்கிறேம்ப, இந்த வேலையை செய்கிறேம்ப, அப்புறம் எங்கே போனாலும் எதுக்காக ஆட்டோ காசு கொடுக்கணும், நடந்து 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 போவேன், என்னையும் நடக்க வைப்ப, நியாயமாக உனக்கு? நீ பாரு நல்லா கஷ்டப்படுறப்ப நடக்க முடியாமல். இதெல்லாம் என்னோட சாபம்தான். சீதாலட்சுமி உண்மையிலேயே அழுக வந்துடுத்து. நீ காலையில் இதை பாரு, ரொம்ப படுத்துகிற, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, உன்னை வச்சு ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது. சரி, என்னை விட்டுட்டு போயிட, யார் வேண்டான்னு சொன்னா? பகீரன்றது சீதாலட்சுமிக்கு. ஏன்னா இத்தனை நேரம் பேசியது யார்கிட்ட தெரியுமா? அவளோட கொஞ்சம் கூட ஒத்து போகாத உடம்பு தான் அது. என்னை விட்டுட்டு நீ போயிடன்னு என்ன அர்த்தம்? நீ உயிரை விட்டுட்டு தான் அர்த்தம். உடனே சீதாலட்சுமி ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டாள். ஐயோ, இனிமேல் இதுக்கிட்ட வாயை கொடுக்கக்கூடாது, மாட்டிக்கூடாது. அன்னன்னைக்கு அது என்ன பண்ணுறதோ அது கூடயே போகும். தெரியாமல் சொன்னாங்க, 40 வயசு வரைக்கும் உன் உடம்பு உன் சொல்கிறபடி கேட்கும், 40 வயசு வரைக்கும் அது சொல்கிறபடி நீ கேட்கணுன்ட்டு என்ன பாடி படுத்தது பார். காலையில் எழுந்து கோயில் போகணும்னு பார்த்தேன், திருவோணம் பெருமாளுக்கு தங்க புஷ்பம் அர்ச்சனை பண்ணுவான்ட்டு, அதுவும் போயிடுத்து. சரி, அடுத்ததாக வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்னு பார்த்தேன். சமைச்சு சாப்பிடுவோன்னு பார்த்தா வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கால் வலிக்கிறது அப்படின்னு பார்த்தாக்க அவள் சொல்கிறா, இல்லை இல்லை, எனக்கு வந்து வீட்டு சாப்பாடு தான் வேணும், ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா வயிற்றில் எரியறது, ரொம்ப அதிகமாக காரம் இருக்குது, வீட்டு சாப்பாடு கூட இல்லை, நான் உன்னை படுத்து தான் படுத்துவேங்கிறா. இந்த இடும்பை கூர் இந்த உடம்பை வச்சு நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஆனால் என் கூட தான் இருக்கும், 24 மணி இருக்கும். அது என்றைக்கு என்னை விட்டு போகிறதோ நானும் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியதான் நினைத்து கொண்ட சீதாலட்சுமி, சரி போ, இனிமேல் சொல்கிறபடி கேட்போம், ஓ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் ஒரு சாதத்தை வச்சா.